மகா சக்தி மாரியம்மன் கோவில் திருவிழாவனை முன்னிட்டு பால்குடம் எடுத்தல் அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் அடுத்த இடையார் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற மாரியம்மன் திருக்கோவிலில் பால்குடம் திருவிழா வெகுமரிசையாக நடைபெற்றது இந்த ஆலயத்தில் மாரியம்மன் விநாயகர் முருகன் ஆகிய தெய்வங்கள் எழுந்திரளியுள்ளன ஆண்டுதோறும் பால்குட திருவிழா நடப்பது வழக்கம் நடப்பாண்டில் மாரியம்மன் முன்பதாகவே காப்பு கட்டி மாலை அணிந்து கடும் விரதம் இருந்து நேர்த்திக்கடன் செலுத்துவார்கள் முன்னதாகவே மாரியம்மன் பன்னீர் சந்தனம் தேன் உள்ளிட்ட திரவியங்களால் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடந்தது தொடர்ந்து செவ்வாடை அணிந்த பக்தர்கள் ஏரிக்கரையிலிருந்து பால் குடம் எடுத்து முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக சென்று நேர்த்திக்கடன் கடன் செலுத்தினர் பின்னர் தீபாராதனை காட்டப்பட்டது இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மன் தரிசனம் பெற்றனர் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது